அன்பான உறவுகள் அனைவருக்கும் மரியம் நெச்சலோட வணக்கங்கள். நண்பர்களே, தாய்மார்களே, நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். எத்தனையோ தாய்மார்கள் வந்து கணவனை இழந்து தன்னுடைய குழந்தைகளை வளர்க்குறாங்க. எத்தனையோ தாய்மார்கள் டைவர்ஸ் வாங்கிட்டு வந்து அந்த குழந்தைய வளர்க்குறாங்க. எத்தனையோ தாய்மார்கள் 2-3 பிள்ளைகள் ஆனதுக்கப்புறம் அப்பா இறந்து அந்த குழந்தைகளை வளர்க்குறாங்க. இதில் ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, இந்த தாய்மார்கள் எப்படி வந்து தன்னை காத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த விழிப்புணர்வுக்காக இந்த வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண் முன்னால் நடந்த நிறைய சம்பவங்கள் என் கண் முன்னால் மனசை உறுத்திக்கிட்டே இருக்குது. அதனால தான் ஒரு விழிப்புணர்வுக்காக அட்லீஸ்ட் பார்க்குறவங்களுக்காவது அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அது ஒரு விழிப்புணர்வாக இருக்கும். அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனலாக எடுத்துகிட்டு தன்னைத்தானே வாழ வைக்க ஆசைப்படுவாங்க அப்படின்றதுக்காக தான் அந்த வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய தாய்மார்கள் வந்து தன்னோட குழந்தைகளுக்காக எல்லாத்தையும் இழந்துடுறாங்க. சரிங்களா? தாய் தப்பனை இழந்துடுறாங்க, கணவனை இழந்துடுறாங்க, சரியா, குடும்பத்தை இழந்துடுறாங்க, சொத்து சுகத்தை இழந்துடுறாங்க. தனக்கு பிள்ளை மட்டும் கிடைச்சா போதுன்னு கூட்டிகிட்டு வந்து வளர்க்குற தாய்மார்கள் எவ்வளோ பேர் நம்ம கண் முன்னால் பார்க்குறோம். கஷ்டப்பட்டு கூலி வேலை செஞ்சு தன்னோட குழந்தைகளை வளர்க்குற தாய்மார்களை நம்ம பார்க்குறோம். இதில் வசதி உள்ள தாய்மார்களை நம்ம இதுக்குள்ளே கொண்டு வரலை. சரிங்களா? நம்ம கஷ்டப்படுறவங்கள தாய்மார்களை, கணவனை இழந்தவங்க, புருஷனை தவற விட்டவங்க, சரிங்களா, நம்ம டைவர்ஸ் வாங்கிட்டு குழந்தைய வளர்க்குறவங்க, அவங்களுக்காக நான் இந்த விழிப்புணர்வு வீடியோ நான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கஷ்டப்பட்டு அந்த குழந்தைய ஒரு 20-25 வயசு வரைக்கும் வளர்க்குறோம். எவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லி அந்த தாய்மார்களுக்கு தான் தெரியும். ஒரு சிலர் கூலி வேலை செய்வாங்க, சரிங்களா? ஒரு சிலர் ஹோட்டல், கடை அப்படி எல்லா பக்கம் போய் வேலை செய்வாங்க. இப்போ படித்தவங்களா இருந்தால் பரவாயில்ல, எங்கேயாவது ஒரு இடத்துல கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருந்தால் பரவாயில்ல, எங்கேயாவது ஒரு இடத்துல வேலை செஞ்சுருவாங்க. ஆனால் எதுவுமே இல்லாத தாய்மார்கள் வந்து எப்படி தன்னுடைய குழந்தைக்கு எல்லாம் தேவையான எல்லாம் படிப்பு வசதியிலேருந்து சாப்பாட்டிலேருந்து, இன்றைக்கி கூட புக்கு நோட்டெல்லாம் அதிகரிச்சிருச்சு. அந்த காலத்தில் வந்து புக்கு நோட்டெலாம் அந்த அளவுக்கு இல்லைனாலும் அன்னைக்கு ஒரு நேரம் சாப்பாட்டுக்காக அந்த தாய் உழைச்சி தான் அந்த குழந்தைய பார்க்கணும், வளர்க்கணும். அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்த தாய்மார்கள் இருக்கீங்க. சரிங்களா? ஒரு 25 வயசுக்கு மேலே உங்கள் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு நினச்சிட்றீங்க. பையனாக இருந்தாலும் சரி, பொண்ணாக இருந்தாலும் சரி, சரிங்களா? கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு நினச்சிட்றீங்க, கல்யாணம் பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் என்ன ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது சொல்லுங்கள்? கல்யாணம் பண்ணி வச்சுருவீங்க, கடனை வாங்கிடுவீங்க, கல்யாணம் பண்ணிடுவீங்க. அப்புறம் நீங்கள் கடையை அடைக்கிறதுக்கு கூட உங்கள் பிள்ளைங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாதுங்க. சரியா? அதுங்க தனி கொடுத்தனம் போயிருங்க. அப்போ உங்கள் வாழ்க்கை பாருங்கள், எல்லா பக்கமும் உங்கள் வாழ்க்கை வந்து புருஷனோடையும் வாழ முடியலை. இந்த குழந்த தான் வேணும்னு சொல்லி பிள்ளைகளையும் தூக்கிட்டு வந்துட்டீங்க. கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அவங்க தனியாக போயிடுறாங்க. அந்த தனியாக போனதுக்கப்புறம் நீங்கள் போய் அந்த வீட்டில் இருக்கிறது ஒரு 100ல் ஒரு சில மகன்கள், பிள்ளைங்க, பொம்பளை பிள்ளைங்க தான் தன்னோட தாய்க்கு முதலிடம் கொடுப்பாங்க. சரிங்களா? 99% பார்த்தீங்கன்னா மனைவி என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுட்டு தாயை ஒரு வேலைக்காரி மாதிரி பிள்ளைங்களை வளர்க்குறதுக்கு ஆள் இல்லை, சம்பளம் இல்லாத ஒரு தாய். சரிங்களா? சம்பளம் இல்லாத ஒரு வேலைக்காரியாக தான் அந்த தாயை வந்து அவங்க பார்ப்பாங்க. சரிங்களா? ஆனால் அந்த பேர பிள்ளைங்க பிறக்கிறதுக்கு முன்னால், பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னால் நீங்கள் கௌரவமாக வாழ்ந்துருப்பீங்க. சரிங்களா? ஆனால் பேர பிள்ளைங்க பிறந்ததுக்கப்புறம் நம்ம பிள்ளைங்க தான் பேர பிள்ளைங்க தான் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கையவே தொலைச்சிருவீங்க. சரிங்களா? ஆனால் அந்த வீட்டில் உங்களுக்கு என்ன மரியாதை இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கல்யாணம் பண்ணி வச்சிட்டிங்களா, தனியாக போயிட்டாங்களா, நீங்கள் அடுத்த வேலையை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? போகிறீங்களா, பிள்ளைங்களை பார்க்குறீங்களா, வளர்க்குறீங்களா, தூக்கிட்டு வாங்க. பிள்ளைங்க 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 பிள்ளைங்கன்னு சொல்லி நம்ம கூடயே இருந்து பிள்ளைங்களை வளர்த்து நம்ம பாசத்தை ஊட்டி வளர்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பாருங்கள், வேலைக்கு போகிற தாய்மார்கள் அந்த குழந்தைய விட்டுட்டு போயிடுறாங்க. அதை பார்க்குறது யாராவது ஒரு வேலைக்கார பிள்ளையாக இருக்கும், இல்லை கிரெஸில் யாராவது போய் பார்ப்பாங்க. ஆனால் இந்த கணவனை இழந்து வளர்த்த தாய்மார்களோட பிள்ளைகள் அந்த பேர பிள்ளைங்க மேலே பாசத்தை ஊட்டி ஊட்டி வளர்ப்பாங்க. ஏன்னா தனக்கு கணவன் இல்லை, தன்னோட பிள்ளைக்கு அப்பா, பிள்ளைகளை அப்பா இல்லாமல் வளர்த்துட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைகளுக்கு தன்னோட மகனை மகளை அப்பாவாக நினச்சி சொல்லி சொல்லி வளர்ப்போம். சரிங்களா? உங்கள் அப்பாவுக்கு அப்பா இல்லைப்பா, அம்மா இல்லைப்பா அப்படி சொல்லி சொல்லி நம்ம வளர்க்குறோம். வளர்த்து அந்த குழந்தைங்கள ஆளாக்குனாலும் அவங்க வந்து அவங்களோட கேரக்டர்லேருந்து ஃப்ரெண்ட்ஸ் 100% மாற மாட்டாங்க. அட்லீஸ்ட் 99% அந்த பக்கம் தான் அவங்களோட இதுக்கு தான் அவங்க இருப்பாங்க. சரிங்களா? இந்த 1% மகன் மகள் தான் தன்னோட தாய்க்கு தான் முக்கியத்துவம், தன்னோட தாய்க்கு அப்புறம் தான் எல்லாமே நினைக்கிறவங்க. அதனால் அதை நினச்சாலுமே அதில் வந்து நமக்கு ஒரு எந்த பலனுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? எப்படினாலும் அவங்க பொண்டாட்டியை விட்டு கொடுக்க முடியுமா? முடியாது. மந்திரமே போட்டாலும் அந்த பொண்டாட்டி சொல்கிறது தான் கேட்க முடியும். சரியா? அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நான் என்ன சொல்கிறேன், கல்யாணம் பண்ணி வச்சுட்டா பிள்ளைங்களை தனியாக விட்டுருங்க நீங்கள். அதுக்கப்புறமாவது நீங்கள் வந்து உழைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைங்க, வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைங்க. உங்கள் மகனோ மகளோ சம்பாரிச்சிட்டு வந்து அந்த பணத்தை உங்கள் கையிலையா கொடுக்க போகிறாங்க? இல்லை. சரிங்களா? ஆனால் மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு சட்டம் வச்சுருப்பாங்க. அவங்க வீட்டு ஆளுகள் அதாவது இப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு பொண்ணு வாழ வருது அப்படின்னா அந்த பொண்ணு நம்ம பிள்ளை சம்பாதிக்கிற காசை அந்த பொண்ணுக்கிட்ட தான் கொடுக்கணும். ஆனால் அந்த பொண்ணோட வீட்டில் ஒரு அண்ணனோ தம்பியோ இருந்தான்னா அந்த அண்ணனோ தம்பியோ சம்பாதிக்கிற காசை அவங்க அம்மாட்ட கொடுக்கணும். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் நியாயம் சொல்லுங்கள். இது மாதிரி வாழ்க்கையில் நடந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் நிறைய சம்பவத்தை பார்க்குறேன். பாவம் ஒரு அம்மாலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு என்கிட்ட வந்து அழுது அப்படியே அவங்கெல்லாம் அவ்வளோ ஒரு இதாக இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு டீசெண்டாக வாழ்ந்தாங்க. என்னங்கக்கா இப்படி இருக்கீங்க அப்படின்னா, அவங்க சொல்கிறாங்க, பிள்ளைங்க பிள்ளைங்கன்னு வளர்த்து என்னம்மா புண்ணியம், பிள்ளைங்க பேர பிள்ளைங்கன்னு வளர்த்து எனக்கு 60 வயசு ஆயிடுச்சு, என் வாழ்க்கையே வேஸ்ட்டாக போச்சுமா, இனி நான் என்னத்தம்மா வாழ்கிறதுன்னு கேட்டாங்க. சரிங்களா? எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. எங்கேயாவது அனாதை ஆசிரமத்தில் என்னை கொண்டு போய் விடுமா அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், ஏக்கா நீங்கள் இப்போ தான் டீனேஜ் மாதிரி இருக்கீங்க, சரிங்களா? நீங்கள் நான் சொல்கிற தைரியத்தை மனசில் வச்சுக்கோங்க. விட்டு போயிடுச்சு உங்கள் வாழ்க்கை வந்து இத்தனை வருஷம் 40-50 வருஷம் உங்கள் வாழ்க்கை வந்து உங்கள் எல்லாத்துக்காகவும் புருஷனை நம்பி, புருஷன் சரியில்லை, பிள்ளைகளை கூப்பிட்டு வந்தீங்க, பிள்ளைகளுக்காக வாழ்ந்தீங்க, பேர பிள்ளைகளுக்காக வாழ்ந்தீங்க, விட்டுருங்க. இனிமேல் நீங்கள் ஒரு நல்ல இடத்துக்கு உங்களால் என்ன வேலை செய்ய முடியுமோ அந்த இடத்துல போய் நீங்கள் வேலை செஞ்சு நீங்கள் வந்து நல்லபடியாக நீங்கள் சாப்பிடுங்கக்கா. நீங்கள் தனியாக போய் இருங்க. உங்களுக்கு ஒரு வீடு இருக்குல்ல, ஒரு சின்ன வீடுனாலும் ஒரு வீடு இருக்குல்ல, அந்த வீட்டுக்கு நீங்கள் தான்க்கா ராணி, சரிங்களா? உங்கள் பிள்ளைங்க அரண்மனை மாதிரி வீடு கட்டி வச்சுருந்தாலும் சரி, உங்களுக்கு குடிசையாக இருந்தாலும் சரி, உங்கள் வீடுக்கு நீங்கள் தான் ராணி. அங்கே போய் உட்காருங்க. பிள்ளைகளை பொறுத்தளவில் நீங்கள் வந்து வேலைக்காரவங்க தான், மகளாக இருந்தாலும் சரி மகனாக இருந்தாலும் சரி. ஒரு சில பிள்ளைங்க தான் தாய் தந்தை மேலே பாசம் வைப்பாங்க. ஆனால் தூரத்தில் இருக்க பாசம் பக்கத்தில் இருந்தால் இருக்காது. அதனால் நீங்கள் அந்த வீட்டில், அந்த குடிசை வீட்டில் போய் இருங்கக்கா, சரிங்களா? உங்களுக்கு நான் ஒரு வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி அவங்கள போய் ஒரு ஹாஸ்டலில் மாதம் 15,000 ரூபா சம்பளம் ஃப்ரெண்ட்ஸ், 3 நேரம் சாப்பாடு, அங்கேயே தங்கிக்கணும். மாதத்துக்கு ஒரு 2 நாள் லீவு, அந்த மாதிரி வந்து அவங்கள பேசி நான் வந்து சேர்த்து விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது அந்த அம்மா என்கிட்ட சொல்கிறாங்க, ஒரு மாதம் சம்பளம் தான் வாங்கியிருக்காங்க. வாங்கிட்டு, ஏம்மா நீ எங்கம்மா இருக்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஏன்க்கா அப்படின்னு கேட்டேன். உன்னைய பார்க்கணுமா, நீ இந்த சர்ச்சுக்கு வாமா அப்படின்னாங்க. அப்புறம் நானும் போனேன் ஃப்ரெண்ட்ஸ். போனால் அவங்க என்ன பண்ணாங்க, எனக்கு ஒரு சாக்லேட் வாங்கிட்டு ஒரு கிஃப்ட்டு வாங்கி வச்சுருந்தாங்க. என்ன கிஃப்ட்டுன்னு எனக்கு தெரியலை. நான் வாங்கவே இல்லை அந்த கிஃப்ட்டை. நான் வாங்கலை, நான் வந்து எதையும் எதிர்பார்த்து செய்யலைக்கா, அதனால் வேண்டான்னு சொல்லிட்டேன். ஒரு கிஃப்ட் ஏதோ வாங்கி வச்சுருந்தாங்க, நான் வாங்கலை. ஏம்மா உண்மையிலேயேம்மா நான் வேலைக்கு போனோன்னே எனக்கு இப்போ தான்மா 20 வயசு ஆன மாதிரி இருக்குது, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குமா என் வாழ்க்கை. உண்மையிலே இந்த ஒரு மாதம் ஏண்டா நம்ம வாழ்க்கையை மிஸ் பண்ணோன்னு தோணுதுமா அப்படின்ற மாதிரி என்கிட்ட சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு மனசு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அவங்க சொன்னதை பார்த்துட்டு. இது மாதிரி நிறைய தாய்மார்கள் இருக்கீங்க. தயவு செஞ்சு உங்கள் வாழ்க்கை வயசாயிருச்சுன்னு சொல்லி உங்கள் வார்த்தையிலே உங்கள் வயசை வந்து நீங்கள் அதிகமாக்கிக்காதீங்க, சரிங்க? பிள்ளைங்க பிறந்தாலும் பேரப்பிள்ளை பிறந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் தான் இருக்குது, சரிங்களா? நீங்கள் உழைக்க கற்றுக்கங்க, சரிங்களா? 10 ரூபானாலும் சரி நீங்கள் சம்பாரித்து உங்கள் கையில் வச்சு பாருங்கள், அது உங்களுக்கு மரியாதையை தரும்.
பணக்காரவங்க பரவாயில்ல, அவங்க சொத்து வச்சுருக்காங்க, அவங்க பேரில் சொத்து இருக்கும், அதனால பிள்ளைங்க அவங்கள நம்பிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் உங்கள் பிள்ளைங்க சம்பாதிக்கிற சொத்தில் உங்களுக்கு உரிமை இருக்குன்னு தப்பு கணக்கு மட்டும் போடாதீங்க. தப்பு கணக்கு போட்டால் உங்கள் வாழ்க்கை வந்து அவ்வளோதான். சரிங்களா? அதனால் நான் என்ன சொல்கிறேன், தைரியமாக வாழுங்க. பிள்ளைகளுக்காக வாழ வேண்டியது நம்ம கடமை. வாழ்ந்தாச்சு, பேர பிள்ளைகளுக்காக வாழ்ந்தாச்சு, போதும். ஒரு குறிப்பிட்ட வயசு, 10 வயசு 12 வயசு பிள்ளைகளை ஆக்கி விட்டிங்களா, நீங்கள் உங்கள் பொழப்பை தேடி உங்களால் நீங்கள் 10 ரூபா உங்கள் கையிலேருந்து சேர்த்து வைங்க. உங்கள் மகளுக்கு வேணுமா செலவு பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ உங்கள் பொம்பளை பிள்ளைங்க வருது, நீங்கள் யாரை நம்பி நீங்கள் வந்து நீங்களே உங்கள் மகன் வீட்டில் இருக்கீங்க, உங்கள் பொம்பளை பிள்ளைகளை கூப்பிட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க சொல்லுங்கள்? விருந்தும் மருந்தும் 3 நாள் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு மேலே கிடையாது. இப்போ நீங்கள் அந்த குடிசை வீட்டில் இருந்தீங்கன்னா உங்கள் பிள்ளைங்க வந்தாலும் உங்களுக்கு அங்கே மரியாதை இருக்குது, அந்த பிள்ளைங்களுக்கும் எங்கள் அம்மா வீடுன்ற ஒரு மரியாதை இருக்குது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பணம் பிள்ளைங்க வந்து சம்பாதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தாய்மார்களை மதிக்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வாழ்க்கையில் நான் இவங்க கதையை வச்சு நான் வந்து கற்றுக்கிட்டேன். அவங்க கஷ்டப்பட்டு வளர்ந்தாங்க. இப்போ அந்த பையன் வந்து நல்லா வேலை செஞ்சு சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா. அப்படி ஆரம்பித்தோடனே அவங்க கையில் 10 ரூபா கொடுக்க மாட்டா அப்படி. சரிங்களா? ஏதோ மாதம் ஒரு வேலைக்காரிக்கு கொடுக்குற மாதிரி ஒரு சம்பளம் மாதிரி ஏதோ செலவுக்கு கொடுப்பாங்க. அதுதான் அந்த தாய்க்கு கிடச்சது. புருஷன் கையில இருந்தும் 10 ரூபா வாங்க முடியல, பிள்ளைங்க சம்பாத்தியத்தையும் வாங்க முடியல. அந்த வாழ்க்கை எதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள்? அந்த வாழ்க்கை எதுக்கு? சரி பரவாயில்ல, இதோட முடிஞ்சு போயிடட்டும். இனிமேலாவது நீங்கள் வாழணும்னு நினைங்க. நான் சொல்கிற தாய்மார்களுக்கு இது வந்து எல்லா தாய்மார்களுக்கும் இது வந்து ஒரு மோட்டிவேஷன் கதையாகவே இருக்கும். தயவு செஞ்சு அந்த அம்மா மாதிரி நீங்களும் நீங்கள் தனித்து வாழ பாருங்கள், தனித்து வாழ கற்றுக் கொடுங்க. இனிமே தான் உங்களுக்கு வயசு வந்து டீனேஜ் அப்படின்னு நினச்சிக்கோங்க. அந்த நம்பிக்கையை உங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டிங்கன்னா உண்மையிலே உங்களுக்கு வந்து கை கால் வலி, கால் வலி, சுகரு, ப்ரெஷர் எதுவுமே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நீங்கள் நினைக்கிறனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வந்து உங்களுக்கு சுகரு, ப்ரெஷரு, டென்ஷன், இந்த டென்ஷனெல்லாம் போக்குறதுக்கு ஒரு வழி நான் அருமையாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல இப்போ நிறைய ஸ்கூல்கள் இருக்குது, எந்த ஸ்கூல்னாலும் ஒரு ஸ்கூலுக்கு ஒரு ஆயா வேலைக்கு கூட போங்க, இல்லையா அடுத்தவன் வீட்டுக்கு ஒரு வேலைக்காரி வேலைக்கு கூட போங்க, வீட்டு வேலைக்கு கூட போங்க. உங்கள் கையில் 10 ரூபா வருதா, நீங்கள் உங்கள் காசுக்கு ராணி. சரியா? நீங்கள் வளர்த்து படிக்க வச்ச கோடீஸ்வர புருஷனை விட்டுட்டு வந்திருந்தாலும் அவன் காசும் உங்கள் கைக்கு வந்திருக்க போகிறதில்ல. நீங்கள் கஷ்டப்பட்டு வளர்த்த உங்கள் பிள்ளை அதை நினச்சி பார்த்து உங்கள் கையில் அம்மா இதான் நான் சம்பாரித்த சம்பாத்தியமான உங்கள் கையில் கொடுக்க போகிறது கிடையாது. சரிங்களா? கதைகள் வந்து மாறிடும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே பந்த பாசம் எல்லாமே இப்போ வந்து அதுக்கெல்லாம் மதிப்பு இல்லை. அதெல்லாம் அந்த காலம். நான்லாம் ஒரு காலத்தில் நினைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நல்லா சம்பாதிக்கணும், சம்பாரித்து என் அண்ணன் தம்பி பிள்ளைங்க எல்லாரையும் ஒன்றா வச்சு வளர்க்கணும், ஒரே குடும்பமாக இருக்கணும், அந்த குடும்பத்துக்கு நான் தான் தலைவியாக இருக்கணும். தலைவினா அதாவது சம்பாரித்து கொடுக்கறதுக்கு தலைவியாக இருக்கணும். மற்றபடி நல்லது கெட்டது எல்லாமே நம்ம கண்ட்ரோலில் இருந்தால் எல்லாருக்கும் செய்யணும். தனி குடும்பம்னு ஒருத்தரை யாரையும் அண்ணன் தம்பியோ அண்ணன் தம்பி பிள்ளைகளையோ தனி கொடுத்தணும்னு வைக்கவே கூடாது அப்படின்னு நினைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இதுக்கெல்லாம் எதிர்மாறாகவே எல்லாமே என் உறவுகள் என்னை விட்டு போயிட்டாங்க. சரிங்களா?
நான் இப்போ வருத்தப்படல. கடவுள் என்ன நினைக்கிறாரோ, நம்ம நல்லதுன்னு நினைக்கிறோம். கடவுளுக்கு அவங்க அவங்க குணம் தெரிஞ்சு எல்லாத்தையும் பிரித்து விட்டார். அதை வந்து ஒரு மோட்டிவேஷ்னலாக எடுத்துக்கிட்டு நம்ம வாழ கற்றுக்கிட்டோம். சரியா? இப்போ நம்ம எவ்வளோ தைரியமாக இருக்கோம், அது மாதிரி தான் தாய்மார்களே நான் உங்களுக்கு சொல்கிறேன். தயவு செஞ்சு நீங்கள் வந்து உங்களை ஒரு மோட்டிவேஷன் உமனாக எடுத்துட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழ கற்றுக்குங்க. யாரையும் நம்பி வாழாதீங்க. உங்களுக்கு 50 வயசானாலும் 60 வயசானாலும் உங்களுக்கு கிடைக்க போகிற சம்பளம் 10,000 ரூபா 15,000 ரூபா மாதம் கிடைக்கும் ஸ்கூல் வேலைகள்லாம். சரியா? அட்லீஸ்ட் வீட்டு வேலைக்கு போனீங்கன்னா கூட ஒரு அரை நேரம் போனீங்கன்னா கூட 6,000 ரூபா 10,000 ரூபா சம்பாதிக்கிறாங்க. அந்த மாதிரி சம்பாரித்து உங்கள் வாழ்க்கையை உங்கள் குடிசையில் இருந்து நீங்கள் வாழ கற்றுக்கங்க. சரியா? நீங்கள் அதுதான் வந்து உங்களுக்கு வந்து சரியான வாழ்க்கையாக இருக்கும். நான் வந்து ஏன்னா அந்த அம்மா என்கிட்ட சொன்னது, அந்த கிஃப்ட்டை கொண்டாந்து என்கிட்ட கொடுத்தாங்க. என்னக்கா இது அப்படின்னு கேட்டேன். இல்லைம்மா, என் பிள்ளைகளுக்கு கூட நான் அப்படி ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும்னு நினச்சதில்லம்மா. உன்னை என் மகளாக நினச்சி, என் கூட பிறந்த தங்கச்சா நினச்சி, சகோதரியாக நினச்சி வாங்கிட்டு வந்திருக்கேன், வாங்கிக்கங்கம்மான்னாங்க. ஆனால் நான் சொன்னேன், அக்கா நீங்கள் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்க, எனக்கு அது ஒன்று போதும்க்கா. நான் ஏற்கனவே ஸ்டார்டிங்கில் மகளிர் அமைப்பெல்லாம் வச்சுருந்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எல்லாரோட வலி வேதனை புரியும். நான் சொல்கிறபடி வாழ கற்றுக்கங்க. Thanks for வாட்சிங்.